பூரணை புஷ்கலை சமேத ஐயனார். சத்தியபூரணர் என்ற மகிரிஷி மகா தபஸ்வி. அவருக்கு பூரணை புஷ்கலை என இரண்டு மகள்கள். தெய்வ சக்தி கொண்ட முனிவரின் புதல்விகளை மணந்து கொள்ள யாரும் முன்வரவில்லை. பூரணை புஷ்கலை அற்புத சக்தி கொண்ட ஒரு தெய்வ மகனையே மணக்க வேண்டும் என்று உறுதி கொண்டனர். அதற்காக இறைவனை நினைத்து கடும் தவம் இருந்தார்கள். அவர்கள் தவத்துக்கு இறங்கிய ஈசன் தமது அம்சமும் திருமால் அம்சமும் இணைந்து ஐயனாரை மணக்க அருள் புரிந்தார். பூரணை புஷ்கலை இருவரையும் மணந்தார் ஐயனார். இவரது வாகனம் யானையாகும். இந்திராணி சிவலோகம் செல்ல இயலாத நிலையில் தனியே இருக்க அஞ்சினாள். இந்திரன் அவளுக்கு தைரியம் சொல்லி சிவன் திருமால் அம்சமாக பிறந்த ஹரிஹர புத்திரன் ஐயனாரை வணங்கி துதித்தார். ஐயனார் கோடி சூரிய பிரகாசத்துடன் வெள்ளை யானை மேல் பூரணை புஷ்கலை சமேதராக காட்சியளித்தார். இதுவே பூரணை புஷ்கலை சமேத ஐயனாரின் வரலாறு. பொதுவாக ஹரிஹரபுத்திரனாகிய சாஸ்தாவை நித்திய பிரம்மச்சாரி என்பார்கள். ஆனால் ஹரிஹரபுத்திரனான ஐயனார்க்கோ பூரணை புஷ்கலை என இரு மனைவிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. விநாயகர் பிரம்மச்சாரி என்பார்கள். சித்தி புத்தி ஆகிய இரு மனைவியர் உண்டு என்றும் சொல்வார்கள். அண்ணன் தம்பி ஆகிய இரு கடவுளருக்கும் உள்ள ஒற்றுமை இது என்று கூட சொல்லலாம்.